Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி என்ன ரெசிபினா நல்லா ஹெல்த்தியான ஒரு Breakfast recipe தாங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசி மாவு Idli. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேங்க. கூடவே ரெண்டு டம்ளர் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். மொத்தமாக முக்கால் கிலோ அரிசிங்க. இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு தடவை கழுவிக்கலாங்க. கழுவுனதுக்கப்புறமா ஆறு மணி நேரம் வந்து இதை நல்லா ஊற வச்சிடலாம். ஆறு மணி நேரம் ஊறும்போது மாவு அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த அரிசி வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஆறு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கப்புறமா ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன். அதை வந்து அரைக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் முன்னாடி இதை ஊற வச்சுருக்கேங்க. இப்போ முதல்ல உளுந்து ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ அரிசி போட்டு ஆட்டியாச்சுங்க. இதை ரெண்டையும் நல்லா உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த மாவு வந்து ஈவினிங் ஆட்டி வச்சுருக்குங்க. இது காலையில் தான் Idli ஊற்ற போகிறேன். இப்போ மாவு வந்து நல்லா புளிச்சு வந்துருச்சு. இதை நல்லா கரண்டியில் கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லியாக ஊற்றி எடுத்துடலாம். இப்போ நான் வந்து Idli தட்டில் ஈரத்துணி போட்டு அதுதாங்க ஊற்ற போகிறேன். இப்போ இந்த Idli வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ Idli ரெடி. இந்த Idli வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறது ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்போ மாப்பிள்ளை சம்பா அரிசி சாதம் வந்து குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடாது. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு இந்த இட்லியாக செஞ்சு தரும்போது அரிசியில் இருக்கக்கூடிய சத்து முழுசுமாக கிடைக்கும். அதனால் நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அரிசி Idli வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி இட்லியோட நான் வந்து எள்ளு சட்னியும் தக்காளி பூண்டு சட்னியும் சேர்த்து சர்வ் பண்ண போகிறேன். எள்ளு சட்னி தக்காளி சட்னி ரெண்டுமே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த ரெண்டு வீடியோவையும் பார்த்துக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.